இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆயி பட்டணத்தார் இஸ்ரவேலரை முறிய அடித்தார்கள். அது மாத்திரமல்ல, கானானியர் இஸ்ரவேலரை வளைந்து கொண்டார்கள். உடனே யோசுவாவும் மூப்பரும் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக முகம் குப்புற விழுந்து கிடந்தார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடப்பதின் நிமித்தமாக அல்லது ஜெபிப்பதின் நிமித்தமாக வெளிப்பாடுகளை பெற ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். யோசுவாவும் மூப்பரும் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக விழுந்து கிடந்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தின காரியம் என்னவென்றால், இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், என் உடன்படிக்கையை மீறினார்கள், சாபத்தீட்டானதில் எடுத்துக்கொண்டார்கள், களவு செய்தார்கள், வஞ்சித்தார்கள், இவை எல்லாவற்றையும் கூடாரத்திலே ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே யோசுவா கோத்திரத்தாரை அழைத்தான். ஒவ்வொரு கோத்திரமாக அழைத்த பொழுது ஒரு கோத்திரத்தில் உள்ள ஆகான் சாபத்தீட்டானதை எடுத்துக்கொண்டு நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று சொன்னான். எனவே யோசுவா ஜனங்களை பார்த்து உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக உங்களை தாழ்த்தி அவருக்கு முன்பதாக நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே வெளிப்பாடுகளை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஜெபிப்பதின் மூலமாக, கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடப்பதின் மூலமாக வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு ஜனங்களை சரிப்படுத்துகின்ற காரியத்தை பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்களை நடத்துகிற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு முன்பதாக விழுந்து கிடக்கிறேன், நான் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிறேன். நான் சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.